எப்படி சின்ன குட்டி பட்டர்ஃப்ளை. பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏந்திரி.
இந்த இந்த
இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை ஜஸ்மிகா.
என்னமோ பண்ணுது.
என்ன?
ஜெசிகா, உன் மண்டையில.
ஆமா. போ.
ஏ, உன் தோல்ல. திரும்ப. உண்மையிலேயே. இந்த கிளே வச்சு டூ ஹண்ட்ரட் ஷாட் அடிப்போமா? உன்னை வச்சு இரு, உன்னை என்ன பண்ணுறதா, இப்படி வச்சுக்கிறேன் நான் கைகளை. இப்படி வைத்து விட்டு இந்த கிளேயை ஜஸ்மிகா டார்கெட்டுக்கு போட வேண்டும். இப்பதான் ஜஸ்மிகா நைஸ் நைஸாக அடிக்கணும் போல.
உன்னை அடிக்க போதான். ம்.
என்ன ஏன் பக்கத்து வருது? இப்போ என்ன பண்ணுறது? நல்லா நல்லா சுருட்டி வச்சுக்கணும். கல் மாதிரி இருக்குது. ஏ, அடிக்க மாட்டேங்குது அது.
நீ கேக்கு தப்பு.
என்ன உன் மேல படவே இல்லை, என்ன அவ்வளோ சீன் போடுற?
எல்லாம் ஒண்ணா இல்லையே? நான் பண்ணக்கூடாது.
அப்ப நீ தான் அப்படி பண்ணக்கூடாது. என்னை போட்டு நரம்பு நீ கிள்ளுன, எனக்கு மட்டும் வலிக்குது. இப்படியே வச்சுக்கிட்டே கிள்ளுன. இப்ப எனக்கு மட்டும் வ- வலிக்கும்ல, அப்படியும் பண்ணக்கூடாது தானே? நீ மட்டும் ஏன் எனக்கு பேடு கொடுக்கிறியா? இப்படி பிடி, ஏன் இப்படி பிடி? ரப்பர் பேண்டை நல்லா இப்படி வச்சு பிடில. உன்னை பிடிக்க சொல்லி உன்னையே நான் அடிக்க போறேன். ஏ, ஒழுங்கா பிடி. ஆ, அந்த கை, இந்த கை இருக்குல்ல, இங்கே வா, இங்கே வா, நான் மேஜிக் பண்ணி காட்டுறேன்.
என்ன புள்ள ரொம்ப இப்படியே தான் உட்காந்துருக்கு.
இல்ல, நான் காய ஊத்திக்கிட்டு இருக்கேன்.
கார் ஓட்டுறீங்களாடி தங்கம்?
ஆமா.
கார் ஓட்டுறீங்களா? அம்மாவை ஏத்திக்கிடுவீங்களா பின்னாடி?
இங்க பாருங்க,
ஆ.
ஆ.
டம். என்ன வர மாட்டேங்குது?
என்ன ஏன் வய மாட்டீங்க? அது தப்பல.
ம் ம்.
அப்படிலாம் செய்யக்கூடாது.
என்னம்மா உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசாத, சரியா?
டேய், எங்க அப்பா கிட்ட கிட்ட சொல்லி கொடுத்தேன்.
சொல்லிக்கோ, எனக்கு என்ன வந்துச்சு?
அப்ப நான்
என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ?
நான் விளையாட்டமாயா நல்லா எனக்கு பிடிக்கும். நான் விளையாட்டமாயா பட்டு விளையாடுவேன்.
ஜஸ்மிகா, கார் வாங்கி அம்மா ஏற்றிட்டு போவியா?
ம் ஆ வா ஏத்திட்டு போவேன். நானு காயெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
ம், அப்புறம்?
நானு
ம்
சீப்பெல்லாம் போயல.
ம்
சீப்பு சீப்பெல்லாம் போல.
ஆ.
பார்க்கலாம் நல்லா பார்க்கலாம் நல்லா மாட்டிக்கிட்டுச்சு.
பெல்ட்டெல்லாம் போட்டுக்கிருவியா? சீட் பெல்ட்டெல்லாம் போட்டுக்கிருவியா?
ஆ ஆ நான் போட்டுக்குவேன்.
ஆ, உனக்கு தெரியுமா கார் ஓட்ட?
ஆ தெரியும்.
யார் சொல்லி கொடுத்தது?
ஆ ம், அக்கா.
ஆ, அக்கா சொல்லி கொடுத்துச்சா?
சரி, என்னமோ சொல்லு. எப்படியாச்சும் பண்ணலாம்னு பார்த்தா போக மாட்டேங்குது. நல்லா கல்லு மாதிரி இருக்கிறத போடணுமே. என்ன பண்றது? ஆ, வெளியில போய் கல்லையே தூக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். வேணாம், தங்கச்சி பாவம்.
ஜஸ்மிகா போகுது.
ம் குட்டி குட்டி கல்லு தான் எடுப்பேன், மரம்லாம் எடுக்க மாட்டேன்.
ஐயையோ, உன்னை அடிக்கிறதுக்கு கல் எடுக்க போதான்.
வேணாம் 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 வேணாம்.
எங்கிட்ட தப்பி என்ன உத்து பார்க்குற உனக்கு வேணுமா? அதெல்லாம் இங்க ஆகாது, உன்னை அடிச்சு தீருவேன்.
ஏய், குண்டைய போட்டுட்டு வாழ. குண்டைய போட்டுட்டு வாங்க சொன்ன.
என்ன மிரட்டுறியோ?
டேய், உங்க மையா வச்சுட்டு ஓய் வந்து. டேய், ஓய் வந்து பச்சிட்டு. ஏய், இந்த கலச்சத்தையும் ஓய் வந்து சொன்ன.
நான் அப்படிதான் பண்ணுவேன். என்னை மட்டும் நீ மட்டும் என்னைய ஒண்ணுமே.
அப்பெல்லாம் பண்ணக்கூடாது.
அப்ப நீனும் என்னைய அடிக்க கூடாது.
நீ
என் பிள்ளை கார் ஓட்டிக்கிட்டே இருக்கே, பாட்டு பாடிக்கிட்டே கார் ஓட்டுதே. நல்ல பிள்ளை ஜஸ்மிகா பிள்ளை.
ஆமா, நல்ல பிள்ளை.
அம்மா கண்ணுல மண்ணு போயிடுச்சு. அம்மா கண்ணுல மண்ணு.
எப்படி நீ திட்டினல, நல்லா வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஏ பிங்க் கலர்.
ஆ, Pink கலரா?
Pink colour.
பிங்க் கலரா?
ஆ எக் கலர்.
அது என்ன கலர்? ரெட் கலரா?
ம்
ரெட் கலரா? கிரீன் கலர். இது கூட தெரியல.
கிங் கலர்.
இது கூட தெரியாம கலர் பேர் சொல்லிட்டு இருக்கு.
இந்த நீ வச்சுக்கோ.
ஐ, இதே எடுத்து குடிச்சிச்சு. இது அடிக்கிறது.
உனக்கு என்ன கலர் பிடிக்கும்?
எனக்கு இந்த கல்லையா பிடிக்கும்.
அப்ப பிங்க் கலர் பிடிக்காதா?
என்ன கலர் அது? அது என்ன கலர்?
ஐயே,
ஆ ஆ
மாட்டிக்க
இது என்ன கலர்?
மாட்டிக்க.
கிரீன் கலர் இது கூட தரல.
தீங்கலை
ம், தெரியாதா உனக்கு க்ரீன் கலர்னு? வேணுக்குன்னு தானே சொல்கிற நீ?
தீங்கலை தெரியும்.
ஆ, வேணுக்குன்னு தானே சொல்கிற.
தூக்கி போட்டுட்டேனே.